அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். தீபாவளி வரப்போது, அதுக்கு ஸ்பெஷலுக்கு இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் ட்ரை பண்ணி அசத்தக்கூடிய ஒரு அருமையான வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதே சைஸ் கப்பில் தான் நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம 7 கப் பர்ஃபி தானே பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 7 கப்பும் வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு 1 கப் கடலை மாவு, கடலை மாவை சலிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். 1 கப் கடலை மாவு, 1 கப் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைனாக இருக்கணும். துருவும் போது இந்த மாதிரி நீல நீல துருவலாக இருக்கக்கூடாது. சின்னதாக இல்லைன்னா ஒரு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பொடியான தேங்காய் துருவலாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப்லேயே 1 கப் வந்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. 1 கப் வந்து நெய், 3 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது 3 கப், மீதி எல்லாமே 4 கப். மொத்தமாக 7 கப் சேர்க்கறனால நம்ம 7 கப் கேக் இல்லைன்னா 7 கப் பர்ஃபின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே ஈஸியாக ஒன் பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணுற மாதிரி, மெஷர்மெண்ட் அளவு தேவையில்லை. இந்த மாதிரி எந்த கப்பில் அந்த கப்பில் எடுக்கலாம், நீங்கள் பெரிய கப்பில் எடுத்துக்கலாம், எதுலனாலும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடுத்து பண்ணலாம். பதம் பார்க்கணும் அந்த மாதிரி எந்த அவசியமும் இல்லை. ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் எடுத்து வச்சுருக்கேன். பேனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆன் பண்ண வேண்டாம். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேனில் 1 கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கிளற ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போடும்போது அடி பிடிச்சிரும். இதோட கூடவே 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். 1 கப் அளவுக்கு பால், 1 கப் நெய் விட்டுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச 3 கப் சர்க்கரை. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷலுக்கு நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு டக்குன்னு நம்ம இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை நம்ம ஆன் பண்ணியாச்சு. பாருங்கள், சைடில் லேசாக நுரைச்சி இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்குது. கைவிடாமல் நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். டைம் ஆக ஆக நல்லா திக்காகி பேனில் வந்து சைடில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம கிளற ஆரம்பித்து 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், மேலே நல்லா நுரைச்சி கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நான் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி லேசாக பேனில் இந்த மாதிரி ஒட்டாமல் திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியுது, ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கு இப்போவும் பாருங்கள் நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்படி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கோம். பாக்ஸில் நெய்யெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பிளேட்லேயும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸில் நம்ம இப்போ ரெடி பண்ணதை இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த பாக்ஸில் வந்து ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா செட் ஆகி வரும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விடும் போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியும், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம விட்டதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி 2 தடவை டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். இப்போ வந்து ஒரு 10 to 15 minutes இதை அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும், அது வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ஆறிடுத்து பாருங்க, நம்ம பீஸ் போடலாம். ஆல்ரெடி நான் இப்போ பீஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம பீஸ் போடணும். ரொம்ப வந்து ஏன்னா சர்க்கரை சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப இறுகிருச்சுன்னா நம்மளால் பீஸ் போட முடியாது. அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போதே போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்லனாலும் பீஸ் போட்டுக்கலாம். டைமண்ட் ஷேப்பில் வேணும்னா போட்டுக்கலாம், ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் போட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் பீசஸாக போட்டுட்டோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு 5 to 10 minutes ரெஸ்ட்டில் விட்டுட்டு டக்குன்னு கட் பண்ணிடுங்க சூடாக இருக்கும் போதே. இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன். ஒன்றே ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே எல்லாமே நல்லா வெந்து செட்டாகி வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த 7 கப் கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.